சோஷியல் மீடியாலையும் சரி, அதுக்கப்புறம் ரியல் லைஃப்லையும் சரி, ஃபேன் ஃபைட் நிறைய நடக்குது. அதை பற்றி ஏதாச்சும் உங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரா?
அது ஒரு ரிஃப்ரெஷ் பட்டனாக இருக்கிற வரைக்கும் ஓகே. உங்கள் வேலைகளுக்கு நடுவில் நீங்கள் இந்த மாதிரி ஜாலியாக சண்டை போட்டு உங்கள் வேலைகளுக்கு திரும்பி போயிட்டீங்கன்னா ஓகே. அதையே வேலையாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஆபத்து. அதுக்கு ரெண்டு யாருக்குமே பிடிக்கல, எந்த ஆர்டிஸ்ட்டுக்கும் அது பிடிக்கல.
ஆனா he is aware of everything இல்ல சார், அதனால தான் வந்து இதெல்லாம்
சரி, நீங்கள் நீங்கள் விரும்புகிறீங்களோ இல்லையோ உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும் இந்த மாதிரி விஷயம்லாம்.
ம்.
நீங்கள் யாரையாவது பார்த்து தானே ஆகணும். நீங்கள் சோஷியல் மீடியாக்குள்ளே போகலன்னா கூட அது உங்களை நோக்கி வந்துடும். இப்போ கண்டிப்பாக வருத்தப்படுவார்.
இதெல்லாம் பார்த்து அவர் வருத்தப்படுவாரா?
உங்கள் சண்டையில் ஏதாவது ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, மீடியா எப்படி பேசும், மக்கள் எப்படி பேசுவாங்கன்னா, அஜித் சார் போய் பார்த்தாரா கேட்பாங்க. அது அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அவர் வந்து அவருடைய வேலையை செய்கிறாரு, நீங்கள் உங்களுடைய வேலையை செய்யுங்க. அவர் உங்களை இன்ஸ்பயர் பண்ணுறாரு. நீங்கள் திருப்பி அவருக்கு கொடுக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் அவர்கிட்ட இன்ஸ்பயர் ஆகி அவரை மாதிரி ஜெயிச்சு காட்டுறது தான்.
அஜித் சார் இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்துருக்கிறாரா?
ஆஹா.
வந்து டப்பிங் வந்தார்னா அங்கே குக்கிங் நடக்கும்.
ஆ ஆ
அது வந்து என்னென்னா, ஒரு நாள் வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே போடாமல் ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு மட்டன் சமைச்சார், ஒரு சூப் மாதிரி.
ஆ
அந்த மாதிரி ஒரு சூப் நான் சாப்பிட்டதே இல்லை. நான் வந்து சார் என்ன பண்ணீங்க இதில், அதை மட்டும் சொல்லுங்கள். நான் ஒன்றுமே பண்ணல sir, just cook simple cooking தான் அப்படின்னாரு. ஆனால் நான் அதை வீட்டில் போய் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன், கேட்டு அந்த மாதிரி வந்ததே இல்லை. சமைச்சு சாப்பிட்டதுலேயே எனக்கு அந்த மட்டன் சூப் மாதிரி ஒரு டிஷ், அது என்ன டிஷ் பேர் எனக்கு தெரில, அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது.
சூப் அவ்வளோ சூப்பரா இருக்கும்,
எனக்கு எனக்கு எச்சி ஊறுது இப்போ.
அவ்வளோ சூப்பரா இருக்கும். அப்போ எனக்கு தெரியுது அவர் எவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ராடனரி குக்கா இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
சம்டைம்ஸ் நல்லா இல்லாமல் கூட போயிடும்ல.
ம்
ஆனால் அஜித் சார் சமைச்சதுன்றதுனால வந்து யாராலையும் சொல்ல முடியாது, அதை இது நல்லா இல்லை சார்னு சொல்ல முடியாது இல்லை. சம்டைம்ஸ் உப்பு ஜாஸ்தி ஆகிடும், காரம் ஜாஸ்தி ஆகிடும்ட்டு. ஆனால் சாருக்கு தெரிஞ்சிடும் அது, டேய் நல்லா இல்லை ஆனால் சொல்ல மாட்டேன் எவனோ அப்படின்ட்டு. அது உடனே அடுத்த நாள் வந்து அதே டிஷ்ஷை சமைச்சு கொடுப்பாரு.
அதே டிஷ் இன்னும் பர்ஃபெக்டா அவரை ரெக்டிஃபை பண்ணி சமைச்சு கொடுத்துருவாங்க.
சூப்பராக ச ஆமாம் ஆமாம்.
வாவ்! என்ன அஜித் சார் வந்து பைக்கிங் சூப்பரா பண்ணுவாரு, பைக் ரேசிங் சூப்பரா பண்ணுவாரு. அதை தாண்டி அஜித் சார் இந்த விஷயமும் சூப்பரா பண்ணுவாரு, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அஜித் சார் ஒரு செம்ம அக்கௌண்டன்ட். வீட்டு கணக்கில் ஆரம்பித்து எல்லா கணக்கும் அவர்கிட்ட இருக்கும்.
ஓ, அதாவது சின்ன சின்ன கணக்குல இருந்து பெரிய பெரிய கணக்கு வரைக்கும் எல்லாமே அவரே பார்த்துப்பாரு.
அந்த அட்வைஸை நமக்கும் கொடுப்பாரு. உங்களுக்கு ஒரு ஏர்னிங்ஸ் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க இல்லையா, அந்த பணத்தை வந்து மூணாக பிரிச்சிருங்க.
ம்
ஒரு அமௌண்ட் வந்து டேக்ஸ் அமௌண்ட், அதில் கையே வைக்காதீங்க, எடுத்து தனியாக ஒரு அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. அது மக்கள் காசு, கவர்மெண்ட் காசு.
ம்
எடுத்து வச்சிட்டிங்கன்னா கட்டும்போது இவ்வளோ கட்டுறமே அப்படின்ற வருத்தம் வராது. மீதி இருக்கிற காசில் ஒரு டென் பர்சன்ட் எடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு வச்சுருங்க. கண்டிப்பாக கேட்பாங்க, எங்கேயாவது பார்க்கும்போது வரும், அப்படிலாம் வரும். ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு டென் பர்சன்ட் வச்சுருங்க. மீதி தான் உங்கள் பணம். அதில் தான் நீங்கள் ம உங்களுடைய அசிஸ்டண்ட்டுக்கு சம்பளம் கொடுக்கறது, உங்கள் லைஃப் லீட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே பிளான் பண்ணுங்கள். இது இதுதான் எல் பார்க்குறவங்களுக்குலாம் அவர் கொடுக்குற அட்வைஸ்.
மேம் கிட்ட கேட்கணும். மேம், உங்களுக்கு அஜித் சாரோட ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்.
என்ன?
நான் வந்து மேடமால் மறக்க முடியாத மூமெண்ட் ஒன்று சொல்லவா எல்லாருக்கும்.
ஆ
மேமை வந்து நடுக்கடல் ஷார்ட்டில் இவங்க ஓடி போய் போட்டில் ஏறி போட்டு ஸ்டார்ட் பண்ணி ஓட்டணும். ஸ்பீட் போட்டு, கேமராமேனு சார் எல்லாம் இருக்காங்க. இது மேம் எடுத்து அசால்ட்டாக பைக்கை ரைட் பண்ணி செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. போயிட்டு ஷார்ட் ஓகே. அப்புறம் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் கரெக்ட் திரும்பி வரணும். வந்து இறங்கும் போது எல்லாரும் அப்படியே பதட்டமாக வந்து இறங்குறாங்க. இறங்கும் போது சொல்கிறாரு நீரவ் சார் சொல்கிறாரு, உங்களுக்கு உயிர் பயம்னா என்னன்னு தெரியணும்னா மேடமோட போட்டில் போங்க. என்னமோ சாதாரண ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரி கடல்ல இஷ்டத்துக்கு ஓட்டுறாங்க.
ஓ அப்படியா? என்ன பண்ணீங்க?
இல்ல இல்ல, இது பண்ணும்போது அது அஜித் சார் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாரு, சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு. So, ஏன்னா தெரியாது, போட் ஓட்ட தெரியாது, தெரிஞ்சாதானே அப்படியே ரொம்ப கேர்ஃபுல்லா ஓட்டுவோம். சுத்தமா தெரியாது.
ஓ, போட்டோட தெரியாம ஃபுல் ஸ்பீடா?
அதாவது அதாவது சீ வந்து ரொம்ப ஹார்டான ஹார்டா ஹார்டாக இருக்கும்ல. அதாவது வேவ்ஸ் வரும், வேவ்ஸ் வரும்போது கம்மியாக போகணும், வேவ்ஸ் வரும்போது திருப்பி போகணும், அதை மேனேஜ் பண்ணி போகணும்ல. இவங்க எதை பற்றியும் கவலைப்படல, யார் வேணா வாங்கடா எதிரில் ஃபாஸ்டா.
அதாவது இனிமேல் உங்க கூட நான் போட்ல வர மாட்டேன்னு எத்தனை பேர் மேம் சொன்னாங்க?
அதாவது நீரவ் சார் வந்து என்கிட்ட, இவங்களுக்கு ஷார்ட் ஓகே இல்லை, மறுபடியும் ஓட்ட தேவையில்லை அப்படின்னு கேட்டார். வழக்கமாக அவங்ககிட்ட கதை தானே சொல்லுவாங்க, கதை சொல்லுவாங்க, இதெல்லாம் கேரக்டர்லாம் எப்படி இருக்கும், அதோட டெப்த்து லேயர்ஸ் இதை பற்றி தானே பேசுவாங்க, லுக்ஸ் இப்படி இருக்கணும் அதெல்லாம். நாங்கள் வந்து மேம் உங்களுக்கு போட் ஓட்ட தெரியுமா, ஷிப் ஓட்ட தெரியுமா, லாரி ஓட்டுவீங்களா?
ஆனா ஆரம்பத்திலே வந்து பைக் ஓட்ட தெரியுமா, போட் ஓட்ட தெரியுமா, ஃபயர் ஃபயர் வண்டியா அது ஓட்ட தெரியுமான்னு கேட்கும்போது உங்க ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
லாரி கன் கரெக்டாக எப்படி பிடிக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ அது கூட நான் சார் கிட்ட, சார் இது கன் எப்படி பிடிக்கிறது, அவர் அன்பா அப்படியே ரொம்ப பேஷண்ட்டாக சொல்லி கொடுப்பாரு எல்லாம்.
கரெக்டா? நாங்க இங்க இப்போ ஒரு கன்னு தரோம், ஒரு டம்மி கன்னு மேம். அது நீங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்றது சும்மா எப்படி கத்துக்கிட்டீங்கன்னு எங்களுக்கு காமிக்கணும் ma'am.
ஐயோ Really?
Okay, yes, gun please. இந்த கன்னை எப்படி வச்சுக்கணும் கையில அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
இதோ இது இது இங்கே வைக்க இங்கே வைக்கணும்.
ஓகே,
தென் அதான் இது சரியா கன் யூஸ் பண்றவங்க பார்த்தா என்ன திட்டுவாங்க.
இப்போ இப்போ நீங்க மேம் இப்போ வந்து இந்த கன் உங்க கையில இருக்கனால எனக்கு ஒரு விஷயம் தோணுது. ஏதாவது ஒரு மாசான டைலாக், அஜித் சாரோட டைலாகே சொல்லிட்டு இப்போ வந்து அந்த கேமராவை பார்த்து அப்படி ஒரு ஷாட், அதுக்கு வந்து
சார் செய்யறோம்
போடுங்க.
செய்யறோம் பீப் பண்ணிடுங்க. அந்த வார்த்தையில நான் முதல் தடவை தான் நான் பேசினேன்.
ஓ ஓகே.
Next question.
Sir, நிறைய யங் டேரக்டர்ஸ்க்கு அஜித் சார் கூட மூவி பண்ணணும்னு ஆசை இருக்கும் சார்.
ம்
அந்த மாதிரியான யங் டேரக்டர்ஸ்க்கு அஜித் சார் அப்ரோச் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான டிப்ஸ் கொடுப்பீங்க?
உங்கள் வேலையை செஞ்சுட்டே இருங்க, ஒரு நாள் அஜித் சார் கூப்பிடுவார், அவ்வளோதான். ஏன்னா அவர் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த டைரக்டரோட ஒர்க்கை அவர் கூப்பிடுவார். ம்
அவருக்கு இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்கும், எந்த மாதிரி படங்கள்லாம் கொடுத்தா அவருக்கு பிடிக்கும், ஒத்துப்பாரு, அந்த மாதிரி ஏதாவது?
படம் வந்து மக்களுக்கு ஹோப்பையும் நம்பிக்கையும் கொடுக்கணும், அவங்கள இன்ஸ்பயர் பண்ணணும்.
ம்
இதுதான் ஒரு ஐடியா. அவர் வந்து பயங்கர கெட்டவனா நடிக்கணும், பல பேரை கொல்லணும், அந்த ஐடியாலாம் இல்லை.
ம் அதாவது அஜித் சார் கதை கேட்கும் போது ஃபுல் ஸ்கிரிப்ட்லாம் கேட்க மாட்டார். ஏதாவது ஒரு விஷயம் அவருக்கு ரொம்ப கேட்சியா இருந்ததுன்னா போதும், அவர் ஒத்துப்பாருன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம் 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 நிறைய பேர் அது நான் சொல்கிறது அவர் கேட்க மாட்டாருன்னா கண்டுக்க மாட்டாருன்னு அர்த்தம் இல்லை.
ம்
நான் சொல்கிறது அவர் பிலீவ் பண்ணுவார், இந்த பையன் பண்ணுவான்னு பிலீவ் பண்ணி தான் கொடுக்குறாரு.
ம்
ஸோ அவர் வந்து அந்த பிலீவபிலிட்டியை ஃபெயிலியர்ஸ் வரும்போதும் மாற்றிக்க மாட்டார். நம்ம மாற்றிப்போம் இல்லையா, ஒருத்தனை நல்லவன் சொல்லுவோம், அப்புறம் ஏய் அவன் சரியில்லடான்னு சொல்லுவோம்ல, அவர் மாற்றிக்க மாட்டார். நான் உன்னை நம்பினேன் உன்னால் முடியும்னு நிற்பார் கூட. அதான் அஜித் சாரோட ஸ்பெஷாலிட்டி.
அப்படி இருக்கும்போது நீங்க என்னைக்காவது அவர்கிட்ட கேட்டிருக்கீங்களா, என்ன என்ன எதுக்கு சார் நீங்க பிலீவ் பண்ணீங்க அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
நிறைய வாட்டி கேட்டு சிரிச்சார் அவ்வளோ.
என்ன சொன்னாரு? வினோத் சார், தீரன் படம் கூட நீங்க வந்து அஜித் சாருக்காக எழுதின ஒரு படம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் நாங்க கேள்விப்பட்டோம், அது உண்மையா?
ஃபஸ்ட்டு படம் டைரக்ட் பண்ணிட்டோன்னே எல்லார் மைண்ட்லேயும் தோன்றது டாப் ஸ்டாரோட ஒர்க் பண்ணணுன்றது தானே.
ஆ,
ஸோ அஜித் சார் ஒரு டாப் ஸ்டார்ன்றதுனால அவர் இந்த கதையில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும் கண்டிப்பாக.
நீங்க போய் அவர்கிட்ட இந்த கதை சொன்னீங்களா?
இல்லை இல்லை, அது நான் தான் சொல்கிறேனே, அஜித் சாரை போய் நம்ம பார்க்குறதுன்றது ப்ராக்டிக்கலி பாசிபிலிட்டி கம்மி.
ஆ.
அவராக உங்களை கூப்பிடுவார்.